ஹாய் மக்களே, லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்களா, அப்பார்ட்மெண்ட் பார்க்குறீங்களா, அதுவும் கொளத்தூரில் பார்க்குறீங்களா? மூலக்கடை பக்கத்தில் ஜஸ்ட்டு வந்து தணிகாச்சலம் நகரில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் பட்ஜெட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. டூ பிஹெச்கே, அதுவும் பைக் பார்க்கிங்கோட இவ்வளோ விலை கம்மியில் இந்த ஏரியாவில் கிடைக்குமான்னு சொல்லி பல மக்கள் தேடி இருப்பீங்க. அவங்களுக்காகவே பிரத்யேகமாக ஒரு அட்டகாசமான ஒரு அப்பார்ட்மெண்ட் விற்பனைக்கு எடுத்து வந்திருக்காங்க. ஜஸ்ட் வந்து முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா தாங்க மெயின்டெனன்ஸு. ஒரு சொந்த வீடு மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கிடைக்க போது நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க ஏ டு இசட் விலாவரியாக பார்த்துருவோம்.
மக்களே, வர்ற வழிகள்லாம் பாருங்கள். ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப ரிச்சான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். மெயினாக சொல்லப்போனால் நம்ம வந்து மூலக்கடை ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டரை டச் பண்ணிடலாம். நம்ம eighty feet road, Kumaran Nagar eighty feet road வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் டச் பண்ணிடலாங்க. அதே சமயம் கொளத்தூர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தணிகாச்சலம் நகருங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஏரியா, மிக ஃபெமிலியரான ஏரியா. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். பில்டிங் வந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு வருஷம் ஆச்சு. ரொம்ப தரமாக இருக்குது, எந்த ஒரு கீறல் வீரல் கிடையாது. நல்லா பேஸ்மெண்ட்டை ஹைட்டாக இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பேஸ்மெண்ட்டை மெயின் ஹைட் பார்ப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு இண்டிவிஜுவலாக வந்து பார்த்திங்கன்னா கீழே எல்லாமே வந்து காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி பைக் பார்க்கிங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப்டிக்காக கிரில் கொடுத்துருக்காங்க, இரும்பு கிரில். அழகான டீ குட்லான வாசக்கால். ஃப்ரண்ட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேசியஸான பெரிய ஹாலுங்க. ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு கண்டிப்பாக ஒரு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பட்ஜெட்டில் விரும்புகிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப ரொம்ப அருமையான அட்மாஸ்பியரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பெட்ரூம் வந்து நல்லா மாஸ்டர் பெட்ரூம், நல்லா பெருசாக இருக்குங்க. எல்லாத்துலேயுமே வந்து ரெஸ்ட் ரூம் வந்துடும். மெயினாக வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா வெளிச்சம் காத்தோட்டத்துக்கு வந்து மிக அருமையாக இருக்குங்க. இதுலேயே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குதுங்க. இந்தியன் ஸ்டைலில் ஒன்று, வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் தனித்தனி ரெஸ்ட் ரூம் இருக்குது. மெயினாக இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப ரேரு. இன்றைக்கி வந்து ரீசேல் அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடிஎஸ் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இதில் நல்ல யூடிஎஸ் முந்நூற்றி முப்பது சதுரடி யூடிஎஸ் கிடைக்குதுங்க. அது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. அது மிக முக்கியமான விஷயம். ஃபேஸிங் விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
லேடிஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி மெயினாக வந்து பெரிய கிச்சன் விரும்புவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கிச்சன் வந்து நல்லா ஸ்பேசியஸாகவும் பெருசாகவும் இருக்கும். பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கீறல் வீரல் இல்லை. நம்ம அப்படியே உடனே உள்ளே வந்து தங்கலாம்.
மகளே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆறு போர்ஷனுங்க. அறுநூத்தி அறுபது சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. உங்களுக்கு வந்து யூசேஜ் ஏரியாவே அறுநூத்தி அறுபது சதுரடி வரும். முந்நூற்றி முப்பது சதுரடி வந்து உங்களுக்கு யூடிஎஸ் வரும். உங்களுக்கு லேண்ட் ஏரியான்னு கால்குலேஷன் பண்ணும்போது முந்நூற்றி முப்பது சதுரடி உங்களுக்கு யூடிஎஸ் வருங்க. இதோட மொத்த விலை நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா டைரக்ட் ஓனர் சிட்டிங்க. இன்னைக்கு இந்த ஏரியாவில் தணிகாச்சலம் நகரில் பத்தாயிரம் ரூபா சாலிடாக விலை போகுது. இன்னைக்கு இதை நீங்கள் முந்நூற்றி முப்பது சதுரடி இன்ட்டு நீங்கள் கணக்கு பண்ணுற போது உங்களுக்கு கணக்கு பார்த்தா இந்த லேண்டோட வேல்யூ முப்பத்தி மூணு லட்ச ரூபா வந்துருச்சுங்க. அப்போ பில்டிங்கோட வேல்யூன்னு ஒரு சின்ன வேல்யூ இருக்குது. அதெல்லாம் கால்குலேஷன் பண்ணும்போது நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு லட்ச ரூபா வந்துருங்க. ஆனால் அவங்க சொல்கிற போதே நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் சொல்கிறாங்க. மிக அர்ஜென்ட் விற்பனைக்காக. இதுலேயும் கண்டிப்பாக ஸ்லைடிங் நெகோசியபிள் இருக்குது. ஒரு நல்ல ஃபியூச்சர் எதிர்காலம் உள்ள ஒரு லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கு இது நல்ல ப்ராப்பர்ட்டி. சிட்டிக்குள்ள மெயின் லொக்கேஷன் தணிகாச்சலம் நகர் கொளத்தூரில். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கனெக்டிவாக இருங்க. நான் உங்கள் ஜாகிர்.